ஒரு நிமிஷம் இருங்க. நாங்கள் அந்த வந்து இங்கே அந்த பூக்கிட்ட வந்துடட்டா வேண்டாமா? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நானும் செல்வியக்காவும் சேர்ந்து சூப்பராக ரெண்டு வகை மீனை வந்து சுத்தம் பண்ண போகிறோம். நேற்று வந்து விரால் மீன் சுத்தம் பண்ணியிருந்தது அக்கா குழம்புக்கு, அது சூப்பராக சுத்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க.
பாருங்க பாருங்க, கனவா கனவா
இன்றைக்கி வந்துட்டு இந்த இந்த மீனுக்கு பேர் என்னவாப்பா? கலிங்கான் மீன்.
கலிங்கா
இந்த பே இந்த மீனுக்கு பேர். இது வந்துட்டு கனவா மீன்.
கனவா
ரெண்டு வகையான மீனும் தான் அக்கா இன்னைக்கு சுத்தம் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறாங்க. எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
பாருங்க,
நானும் கனவா மீன் வந்துட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். இல்லை நேரில் எங்கள் ஊர் பக்கம் அவ்வளோவா கிடைக்காது கனவா மீன். மீன்காரவங்களும் கொண்டு வர மாட்டாங்க. அதனால நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இன்றைக்கி வந்து தம்பி வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நம்ம அக்கா எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு என்னென்ன பண்ணுறோங்கிறது அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு.
இந்த முள்ளை தானே சொன்னப்பில், இதில் ஒரு எங்கடி அந்த முள்ளையே காணோம். இந்த இதில் ஒரு நரம்பு மாதிரி நரம்பு மாதிரி இருக்குது பாருங்க.
ஓ! அது என்னது முள்ளா அது? ஆமா. பிளாஸ்டிக் இது மாரில இருக்கு.
ஆ பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது.
ஆ.
ஆ அதை எடுத்து போட்டுருவாங்க.
ஃபஸ்ட் டைம் செய்யுக்கா நான் பார்க்குறேன்.
ம்
கையாலே உரிச்சிடலாம்.
ஆ இந்த இதில் உள்ள தோலை எடுக்க வேண்டியதுதான். அப்புறம்
சைடில் உள்ளதையும் பிச்சு அதையும் பிச்சிருங்க.
ம்.
ஆ, அதையும் பிச்சிருங்க.
அவ்வளோதான்.
இப்போ இதை விட்டு
இப்போ சுத்தம் பண்ணுறப்ப தண்ணி ஊற்றி இது பண்ணிக்க வேண்டியது.
பண்ண பண்ண பார்க்குறேன்.
மையம் இருக்குது, இதை எடுத்து போடு.
ஆ எடுத்துட்டோம்.
அப்புறமா இதை சுத்தம் பண்ணிக்குவோம்.
ஆ ஆ
முன்ன இதில் இதை சுத்தம் பண்ணு.
ஆ
இங்கே பாரு, இதில் உள்ள நரம்பு மாதிரி இருக்குது பாரு.
ஆ வந்துட்டு போட்டாச்சு.
ஆ அதை எடுத்து போடு. எடுத்துட்டு இதை தோலை உரிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்
ஆ வந்து இந்த குடல் மாதிரி இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா வந்து நம்ம அது?
இல்லைக்கா.
இல்லை, நாங்கள் யாரும் சாப்பிட்டது இல்லை.
இன்றைக்கி சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
அவ்வளோதான். ஓ இது ஆனால் இதுவும் போடலாமா பாப்பா?
அதை போடு, அதை லேட்டாக சுத்தம் பண்ணிக்குவோம். முன்ன இது அதில் ஒரு மையம் ஒன்று இருக்கும்.
ஓ ஆ
அந்த மையை தான் கலங்காமல் எடுக்கணுமா.
இது பாருங்க, இங்கு இது பண்ணுவோம்ல அந்த மாதிரி இருக்குல்ல.
ம்
க இதில் கருப்பு மை இருக்குல்ல, அந்த மாதிரி கொண்டு போய் வை.
இந்த தண்ணியில் இந்த தண்ணியில்
அவங்க
என்ன சொல்ற?
ஐயாட்ட தாவரம்.
பூனை இருக்கு வேற ரெடியா இருக்கு.
எனக்கு புரியல.
அழுத்தமா இருக்கு, ஒன்று ஒன்று சாஃப்டா இருக்கு கொஞ்சம்.
கனவா இதில் சொல்லுங்க.
ஆ சின்னது பெருசை பொறுத்து.
அதான்
அது பொறுத்து அப்படிதான்.
ஆ
ஒருத்தர் குண்டா இருக்கிறாங்க, ஒருத்தர் குச்சா இருக்கிறாங்க.
அந்த மாதிரி. இது நல்லா ரஃப்பா இருக்குல்ல.
அது மாதிரி. ஆ ஆனால் வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணிட்டாக்கா.
ம்
ம்
நானும் சுத்தம் பண்ண கற்றுக்கிட்டேன் இப்போ.
ம்
உ- தலையை வந்து கடைசியாக சுத்தம் பண்ணிக்கணும்.
கடைசா சுத்தம் பண்ணி
அதுவும் அப்போ போடலாம்.
போடணும்.
அந்த மைய தான் ஏதோ பிடிக்க வந்துச்சுன்னா அடிச்சு விட்றது அது.
ஆ ஆ அதுதான்ப்பா.
அதானே அது நம்ம இதில் பார்த்தோம். கண்ணு தெரியாத அளவுக்கு ஆக்கிடுறது அது.
ஓ அப்படியா?
ஆ.
சரி, இதெல்லாம் போட்டால் என்ன பண்ணும்? வேகாது போல்.
என்ன பண்ணும்?
ம், அது பிக்க பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
பிளாஸ்டிக், அது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
பிளாஸ்டிக் மாதிரி இருக்குல்ல, இங்கே பாரு.
நரம்பு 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 சாப்பிடக்கூடாது.
ம் ம். நீ அங்கே போயிட்டு சாப்பிட்ருக்கியா பாப்பா? சாப்பிட்ருக்கியா?
நான் இங்கேயே சாப்பிட்ருக்கேன்.
இங்கேயே சாப்பிட்ருக்கேன். நாங்கள் சாப்பிட்டதில்ல. இங்கே எங்கே வாங்குனீங்க இது?
இல்லை, அங்கே ஃப்ரெண்டு வீட்டில் சமைச்சு கொண்டுட்டு வருவா.
ஓ, அங்கே சாப்பிட்ருக்கேன்.
ஹாஸ்டல்ல.
கடல்கரை பக்கமாக அந்த பொண்ணுக்கு சமைச்சு அவங்க வீட்டில் கொண்டு வருவாங்க.
ம்
பட்டுக்கோட்டை.
ம். சுத்தம் பண்ணிட்டாமாண்ணா?
சுத்தம் பண்ணிட்டோம்னா சமைக்கணும் இல்லையா?
ஒரு நாள் அங்கே வாங்க, நேராக அங்கே ஒரு கண்டக்ட் எடுத்துக்கலாம்.
ம், வர்றேன்ப்பா.
நான் நேராக கடலுக்கு போயிட்டு உள்ளே போய் ஒரு பூ எடுத்துட்டு நல்லாயிருக்கும்.
ம் ம். சரி சரி. ஆ, பாப்பா அங்கே ஊருக்கு வரட்டும், வரோம்.
நான் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் போனால் தான், நாலு மணிக்கு இருக்கணும் அந்த போட்டுக்கு.
ஓ,
ஓ! ம்.
அப்போ தான் அஞ்சு.
எப்படி நம்மள அலோட் பண்ணுவாங்களா?
ஆ, அதெல்லாம் உள்ள லேடிஸ் மட்டும் உள்ளே விட மாட்டாங்க.
ஆ.
கடலுக்கு வேணால் உள்ளே வேணால் போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆ. இல்லை, இப்போ க போட்டில் உள்ளவங்களாம் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க அவங்களுக்கு.
நம்ம வந்து மீன்லாம் போக முடியாது, கொஞ்சம் தூரம் போகலாம்.
ரொம்ப அது உள்ளே போகிறதில்ல. கொஞ்சம் தூரம் போகலாம்.
ஒரு ஒரு பத்து கிலோமீட்ரு அந்த ரேஞ்சுக்கு போகலாம்.
அரை கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஓ, ப பத்து கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு போகலாம்.
பத்து பத்து கிலோமீட்டருக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே தான் போக போக முடியாது.
ம்.
லைசன்ஸு கேட்பாங்க.
சாப்பிடுவாப்பா நீ? பாப்பா நீ சாப்பிட்றியா? அன்னைக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம், வறுவல் மாதிரி பண்ணுவோம்.
நல்லாயிருக்கும். தோல் உரிக்கணும் அக்கா, இது பெருசாக இருக்கும்.
நாக்கு மீன்.
இது சின்ன அந்த பேர் மாட்டினது.
ம், குட்டியாக இருக்கு.
இங்கே பாருங்க,
எது
ம்.
இதில் வந்து இதுதான் இருக்கணும். இந்த பின்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் இருக்குல்ல,
எப்படி இப்படி எடுத்து
அந்த
ஆ அதை எடுத்துட்டு
ஆனால் அந்த இதெல்லாம் வந்து ஆக்டோபஸ் மாதிரியே இருக்குது.
ஆ, என்ன பண்ணணும்னு சொல்லுக்கா.
இதில் ஒரு மையம் ஒன்று இருக்காச்சு.
ம்
அதே அந்த வா வாயில் ஒரு
இந்த இருக்கு பாரு,
ம்.
கொடுக்கு மட்டும் இருக்கும்.
இதான் மைய.
ம்.
இதை மட்டும் எடுத்துடணும்.
எடுத்துடணும்,
ம்
மைய பாருமா என்ன எப்படி
அப்படியே போட வேண்டியதான்.
அப்படியே போட வேண்டியதுதான்.
இருக்குன்னு.
அப்படியே போட வேண்டியது கண்ணுல.
ம்
ம், ஃபஸ்ட்லேருந்து எடுங்க பார்க்குறேன். ம்
இது மை கலங்கிட்டு
ம்.
அந்த அந்த பல்லு அதான் வாய்.
இந்த பக்கம் இருக்குல்ல, இதை தான் இதை எடுத்துடணும்.
இந்த பக்கமா ஓ இந்த பல்லு இதை எடுத்துடணும்.
இதை எடுத்துட்டு ம் அதை எடுத்துட்டு போடு.
அவ்வளோதான்.
உள்ள அந்த இது மைய அந்த இருக்கு பாரு,
மை இருக்குது.
எங்கே இருக்கு?
அது உள்ள கண்ணு
அந்த இருக்கு பாரு,
நான் எடுக்க இங்கே பாரு,
இதா இதா
அந்த கருப்பாக இருக்கு பாரு. ம்
கண்ணு
எங்கே
அது கண்ணா அது
அது கண்ணு மாமா.
திருப்பிக்க திருப்பிக்க.
இந்த இருக்கு பாரு. ஆ
இந்த இருக்கு பாரு மை. இதை அப்படியே எடுத்துரு.
அவ்வளோதான்.
ம்
கண்ணு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது கொஞ்சம் பெருசாக உள்ளதில் எடுத்து பார்ப்போம்.
நீ ஏன்டியா அதை என்னமோ ஆடு மாதிரி பிடிச்சி இழுத்து பண்ணிக்கிட்டு ஆடு மண்டையில்
தக்காலாம் சத்து நேரத்தில் அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு
அங்கே
பாரு.
கடையில் ஓரத்தில் அவனுக்கு பத்து ரூபா இருபது ரூபா காசு கொடுத்தா போதும்.
ம் சுத்தம்.
சத்து நேரத்தில் அஞ்சு நிமிஷம்.
ஆமா, இருபது ரூபா. கோவளத்துல இருபது ரூபா தான்.
பாருங்க, அலசின பிறகு எப்படி இருக்குன்னு.
பச்சையாக சாப்பிட்றலாம்.
பச்சையாக சாப்பிடணும் போல வருது.
ரெண்டு பேரும் தான் சாப்பிடணும். நீங்கள் ரெண்டு பேரும் தான்
அதை வந்து பொடி பொடியாக
ம்
பச்சையாக சாப்பிடணும்.
அரிஞ்சிக்கணும். ம் எப்படி இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையர்னு.
ம்
ம்
இது உடம்பு அது தலையும் தனியாக சுத்தம் பண்ணியாச்சு.
ஆமாம், இது தலை, இது தலை பகுதி தனியாக சுத்தம் பண்ணியாச்சு.
ம்
சேர்க்கறப்போ ஒன்றா சேர்த்து கிரேவி பண்ணிக்குவோம். இவனை நம்ம எங்கே தலை இங்கே பாருங்க, ரவுண்டு ஷேப்பில் வெட்டிக்கணும், பீஸ் பீஸாக இப்படி தான் வெட்டணும்.
இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டக்கூடாதா? இதான்.
டேய் வச்சு விட்றான்.
வெட்டலாமே, ரொம்ப பொடி பொடியாவா
ம் இது கரையாது தானே?
ஏன்டா
ஆ அந்த மாதிரி கூட வெட்டுங்க.
கரையாது. ம் வெட்டிங்க. ம் இங்கே பாருங்கள், சுத்தம் பண்ணுறோம் எப்படி கத்தி வச்சு சுத்தம் பண்ண வேண்டியது.
இந்த இது இருக்கா
என்ன ஆ
கூட பேச மாட்டான்.
அவனுக்கு?
செதில் இருக்குது,
அமலே அந்த இதை ஜூஸ் ஊற்றி கொடு.
அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க, இங்கே திட்டி போடுவாரு.
செதில் இருக்குது. இங்கே பாருங்களேன், பேப்பர் மாரி வருது.
ஓ இது இருக்கா உள்ள?
ம் ம்
ஓகே, அப்படியே பத்து திரும்பி.
ஆ மூக்கு எத்தனை இருக்கு பாருங்க. பாருங்க, இதை அஞ்சுக்கிறேன்.
இதே பீரோ ஓப்பன்
பொறு பொறுமையாக இது பண்ணுங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது இது.
ம்
எங்க அக்கா பீரோ ஓப்பன் பண்ணாடி
பீர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இது கேஸ் அதிகம் சுத்தமாக கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணாலே நிஜமாக்கா.
இந்த டிவியில் சொல்றீங்களா?
அலச போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அலசி இது அலசியங்க, மண்ணாக இருக்குது.
ம் ஆமாம்.
இப்படி உடி.
வாழை மீன் மாரி தெரியுதுல்ல பார்க்குறதுக்கு.
ஆ
அமலா இங்கே வா,
மண்ணில் படாமல்.
ஏன் பரவா?
வா வாத்த பக்கம் பிடிச்சிக்க, கீழே போடாமல் இருக்கணும்.
ம்.
எந்த பக்கம் வர?
இந்த பக்கம்.
அருவாமனை கொஞ்சம் சாஃப்டா
பைசா தீர்த்திக்கிட்டாமா?
ம்
அருவாமனை அருவாமனை
ஏன் போதும்.
வேண்டாம் வேண்டாம் போதும். இப்போ என்ன
சின்ன சின்ன சின்னதாக அறிய.
ரெண்டு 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 துண்டா வெட்டு.
இப்போ கட் பண்ணுறது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்
இது இந்த வீடியோஸ்ல பாக்குற மாதிரி இருக்கு பாப்பா, பீஸ் பீஸா வெட்டி வைப்பாங்கல்ல அது மாதிரி.
வறுக்க வெட்டிக்குவோமா?
பொறுமா.
இதுதான் சின்னதாக போடணும்.
ம்
கொஞ்சம் சின்னதா வெட்டிக்கோக்கா கருவ வறுக்கிறதுக்கு.
என்ன இதுக்கெல்லாம் கத்தி வேணும்.
இதை விட
இதை விட கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் மசாலா இறங்கும் நல்லா.
கத்
ஆ
இறங்குங்கிறியா?
ஆமா,
ஆ நல்லா அருவாமனை கொஞ்சம் சத்தான.
இது இது நல்லா இருக்கும்.
இது நல்லா வெட்டுது
பார்த்து கை பொறுமையாக்கா, நீங்கள் பதட்டம் போனோன்னா சொன்னேன்.
கை. இதுக்கெல்லாம் கத்தி வேணும், கத்தியும் கட்டையும்.
கொஞ்சம் சின்னதாவே கட் பண்ணி அப்பதான் வறுவலுக்கு நல்லா இருக்கும்.
பாரு.
போதும் போதும், அதுக்கு மேலே என்ன தான்
ஆ அதுக்கு
ஆ சரி
இது
மேலே
நல்லா இருக்கும் நல்லா
பண்ணி
ஓகே.
அப்புறம் எப்படி?
ஆ அது ஃபர்ஸ்ட் வெட்டுறது கொஞ்சம் பெருசு.
ஃபஸ்ட்டு வெட்டினது கொஞ்சம் பெருசாக இருக்கா?
ம்
ஏய் ஏய்,
பெருசாக இருந்தால் விருந்தாடிக்கு கொடுத்துருவோம்.
இது ரெடியா இருக்காரு அங்க பாருங்க.
லைட்டாக தீர்த்திக்குவோமா அருவாமனை? வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், நல்லா என்ன அந்த உள்ளே உள்ள ஒரு முள் கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது.
ம்
ம்
ம்.
இது ரொம்ப முள்ளா இருக்குமோ? இல்லையா? அப்படிலாம் இல்லை,
இல்லை இல்லை சதையாக தான் இருக்குது.
சதை தான் இது, அதிகம் முள் இருக்காது.
முள்ளு இல்லையாமப்பா. நான் கூட இது முள்ளு இருக்கும்னு நினைச்சிருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் வாங்கினோம்ல மதிய டயத்துல ஒரு மீன், அது ஆனா டேஸ்டா இருந்தாலும் முள்ளு இருந்துச்சுல, அது மாதிரி நினைச்சேன் மேல உள்ளதை பார்த்து.
நானும் முள் ம்
இது ஒரே ஒரு சிங்கிள் முள் மட்டும் தான் இருக்கும் நடுவில்.
நடுகுண்டு முள்ளு மட்டும்.
எப்படி இது வெற்றியாமே?
அலங்கட்ட கிடக்கட்டும்.
இப்போ அது தனியாக இது தனியாக வைக்க போகிறீங்களா?
ஆ அது தனியாக இது தனியாக
ம் ரெண்டு வகையான மீனையும் வந்துட்டு சுத்தம் பண்ணியாச்சு. இன்னைக்கு சண்டே எங்களுக்கு உண்மையாகவே ஸ்பெஷல் தான். தம்பி வந்துட்டு சூப்பராக ரெண்டு வகை மீன், மூணு வகை மீன் மொத்தம். ஒரு ஒரு கோலா மீன் வந்துட்டு குழம்பு வைக்கிறாங்க. பாக்கி ரெண்டையும் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம்.
தீட்டு கொடுத்தாச்சு.
இது ரெண்டுத்துலேயும் தனித்தனி ரெசிபி உங்களுக்கு செஞ்சு அடுத்தடுத்த வீடியோவில் வரும். செல்வி அக்கா எப்படி மீன் சுத்தம் பண்ணாங்கங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் சொல்லு.
அப்புறம் எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான், நம்மளுக்கு சொல்லாமல் எங்கே போகுதுவோ.
சொல்லுங்க எப்படின்ட்டு. ரெண்டையும் சூப்பராக சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு.
ம் மானத்து மீனுன்னு சொல்லுவாங்கல்ல சின்ன பிள்ளை, மானத்து மீன் சொல்லுவாங்கல்ல,
ம்
வெள்ளையாக இருக்கிறதுனால.
ம் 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 ம்
வெள்ளையாக இருக்கிறது, அதை இதை தான் சொல்லுவாங்க,
இங்கே தக்காளி வெங்காயம் தக்காளியாக
ம்.
மானத்து மீன் மாரி.
ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் எல்லாம் தனித்தனியாக.
ம்.
சரி, ஓகே ஓகே.